கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதங்களின் புத்தகம் 6ஆம் சங்கீதம் முதலாவது வசனத்திலே, கர்த்தாவே உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய உக்கிரத்திலே என்னை தண்டியாதேயும். இந்த சங்கீதம் தாவீது அவர்கள் ஒரு வேண்டுதலை முன்வைக்கிறார். நேற்று தினத்தில கூட தாவீதினுடைய வேண்டுதலை பற்றி பார்த்தோம். இந்த வேண்டுதல் என்பது தாவீது வயது குன்றிய பிறகு என் பலன் குன்றி போயிருக்கிறது, நான் பலன் இல்லாமல் இருக்கிறேன் என்று ஒரு விண்ணப்பத்தை முன்வைக்கிறார். அந்த விண்ணப்பம் அவருடைய நற்செயல்கள், கடவுளுக்காக செய்த நற்செயல்கள், அவர் அரசு பணியில் இருந்தபோது, ராஜாவாக இருந்தபோது நன்மையான காரியங்கள், இதையெல்லாம் சொல்லி முன்வைக்காமல், ஆண்டவரே உம்முடைய கிருபை, தகுதியற்றவன் நான், உம்முடைய கிருபையினாலே என்னை சுகப்படுத்துங்க, பலன் தாருங்க, நீர் என்னை தண்டிக்க கூடாது என்ற ஒரு ஜெபத்தை நாம் முன்வைக்கிறோம், அவர் முன்வைக்கிறார். ஆகையினால் இந்த வசனத்தின் மூலமாக, இந்த தாவீதின் ஜெபத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளுதல் என்ன அப்படின்னாக்கா, அநேக ஜெபங்கள் நான் நல்லவன், நான் உமக்கு பிரியமானவன், நான் இந்த காரியத்தை செய்திருக்கிறேன், நான் இப்படி ஆலயத்திலே நடந்திருக்கிறேன் என்பதெல்லாம் சொல்லி காட்டி ஜெபிக்கிற ஜெபங்களை நாம் பார்த்திருக்கிறோம். நான் தகுதியானவன் என்று சொல்லி ஜெபிக்கிற ஜெபத்தை பார்த்திருக்கிறோம். ஆனால் தாவீது, நான் தகுதியற்றவன், உம் கிருபைதான் என்னை பலப்படுத்த வேண்டும், உம் கிருபைதான் என்னை சுகப்படுத்த வேண்டும் என்று தாவீது அவர்கள் வயதான போது இந்த ஜெபத்தை ஆண்டவரை நோக்கி முன்வைக்கிறார். அதனால நீங்களும் நானும் எப்படிப்பட்ட ஜெபத்தை நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம்? நாம் நல்ல காரியங்களை, நன்மையான காரியங்களை மக்களுக்கு செய்தேன், அதை செய்தேன், இதை செய்தேன் என்று ஆண்டவரிடத்திலே தம்பட்டம் அடிக்காமல், ஆண்டவரே நான் குப்பை, தூசி, தகுதியற்றவன், உம்முடைய கிருபையினாலே என்னை தகுதிப்படுத்தும், என்னை சுகப்படுத்தும், என் பிரச்சனைகளை தீரும், என் தேவைகளை சந்தியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கின்ற போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.